இதுதான் மக்களே நோனி பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம செம்மண்ணில் விளையக்கூடிய ஒரு பழம் தான் இது. இதை நல்லா பார்த்துங்க. இது வந்து இங்கிலீஷில் வந்து நோனி பழம்னு சொல்லுவாங்க. இது வந்து நொணா பழம்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா இதனுடைய மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் மஞ்சேர்னு நல்லா ஒரு கலராக இருக்கும் அறுத்தோம்னா. இது வந்து அது இல்லாமல் வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது, ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. இது பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கும். இந்த தழைலாம் பார்த்திங்கன்னா தழைலாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேர்னு இருக்கும். இந்த இது பழம் வந்து கலர் வந்து இப்போ ஒரு கருப்பு கலரில் தான் இருக்கும். இந்த ஹைப்ரிட் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம நாட்டு ப நாட்டு ரகம், நாட்டு பழம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்காது, ஒரு மாதிரியாக ஸ்மெல் அடிக்கும். ஆனால் இதை சாப்பிட்டாக்க உடம்பு நல்ல புத்துநோய்க்கு ஒரு மகத்தான ஒரு மருந்து இது. இதை பார்த்துக்கோங்க, நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. நோனி ஜூஸ்ன்னு சொல்லி இதை வந்து தயாரிக்கிறாங்க. இது நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள். கிராமத்தில் இதை பார்த்தீங்கன்னா விடாதீங்க, எல்லோரும் சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது.